சண்முக வடிவு அண்டர்லைன் போட்டுருவோம். கள்ளி வயிற்றில் அயிலும், கள்ளி வயிற்றில் அகிலும் அயிலும் மானிடத்தில் அரிதாரமும், அரிதாரமும் மான், அதான் மானிடம் இல்ல மானிடம், மான் இடத்தில், மானிடத்தில் அரிதாரமும் கமா நட்ட இடத்தில் முத்தும் தோன்றுமா போலே நல்லவர் எக்குடியிலும் பிறப்பர்.
மானிடம் மான் வயிற்றில் கழுது. அவ்வளவுதான்.
அதான் கன்க்ளூஷன். சண்முக வடிவு அண்டர்லைன் என்பாலும் அவ்வாறே கணிகையற்குடியில் தோன்றிய காரிகை. ஆனாலும் என்ன கேள்விக்குறி. ஆனால் என்ன, பெயருக்கேற்ற வடிவம் கொலோன், தங்கத்தை உருக்கி வார்த்தால் அண்ணன் நேனி கொலோன், மயில் போன்ற சாயல், அண்ணன் நடை, மின்னல் இடை, வள்ளியவர்கள் சொல்வார் இது மாதிரி, குயில் மொழி, சுருங்க கூறின், இன் ஷார்ட் அவள் அழகை கண்ணால் கண்ட புலவன் ஒரு காவியமே தீட்டி விடுவான் என்னலாம். நெக்ஸ்ட் கோலமும் குணமும் அண்டர்லைன் போட்டு கோலோன் அழகும் குணமும் சொல்றார். பெரும்பாலும் ஒழுங்கு அமைதல் அரிது. ஒன்றுள்ள இடத்தில் மற்றொன்று மறைந்தே காணும். ஆனால் மயிலோனது அருமை திருநாமமான சண்முக வடிவு அண்டர்லைன் என்று பெயர் கொண்ட இவள் கோலம் சிறந்தபடியே, அவர் உருவம் எப்படி சிறப்பாக அதே போல குணம் இருக்குன்னு சொல்றார். கோலம் சிறந்தபடியே நற்குண நலனும் சிறந்து விளங்கினாள். இம்மங்கை நல்லவள், இம்மங்கை நல்லவள் முருகன் என்ற போதே, முருகன் என்ற போதே அந்த பெருமை பெயர் சொன்னாலே சிவாசி சொல்வார் இல்லையா, அவள் நாமம் கேட்டாள்.
நாமம் கேட்டால்
அந்த உருகிப்பாயும் உள்ளமும் கமா பெருகிப்பாயும் கண்களும் கமா இறை நலத்தை பருகிப்பாயும் பன்னொழியும், நல்லா பாடுவா இறைவனோட பாட்டு, பாயும் பன்னொழியும் பன் ஒலியும் கருவிலே படைத்த திருவென பெற்றிருந்தாள்.
அதான்
அத்தனை ஒரு வார்த்தை, கருவிலேயே பெற்ற திருவென பெற்றிருந்தாள்.
அவ்வளவுதான்.
நெக்ஸ்ட் நித்திய நியமம் அண்டர்லைன் கொலோண்டார். நித்திய நியமம் தினசரி அவரோட நியமங்கள் என்ன? வாழையடி வாழையாக பழனி பரமனுக்கு ஆலயத்தில் குடவிளக்கு எடுத்தல் குடவிளக்கு ஆடல் பாடல் ஆகிய செய்யும் தொண்டு பூண்டொழுகும் மரபினன் ஆதலின், வழி வழியா அவ செய்ய தொண்டு அவ ஃபேமிலியில மரபினன் ஆதலால் ஆதலின் பூண்டு ஒழுகும் மரபினன் ஆதலின் தன் முன்னோர் செய்த பணியை முற்றின்றி செய்தாள்.
ஒழுகு மரபினர்
அதனோடு தன் ஆன்மார்த்தமாக, இது கோயில வேலை, அப்புறம் தன்னோட ஆன்மார்த்தமாக தன் ஆன்மார்த்தமாக காலையில் எழுந்து வரட்டாற்றில் அண்டர்லைன் நீராடுவாள். வரட்டாறு, ஆமா வரட்டாறு, வரட்டாற்றில் நீராடுவாள்.
மறுத்தாள்.
சுந்தர நீரில் முதலில் துலங்க அணிவாள். நெத்தியில நெத்தியில நல்லா அழகா நெத்திக்கிட்டு இருப்பாள்.
முதலில் துலங்க
தொடங்க அடிவாள். பழனிமலையை வலம் வந்து மலை ஏறி பழனியாண்டவனை பரவி கல்லையும் கனியச் செய்யும் இன்ப குரலில் அருணகிரிநாதர் அருளிய கருப்பிணி அகற்றும் திருப்புகழ் பாடுவாள். அண்டர்லைன் பண்ணினோம். திருப்புகழ் பாடுவாள். அவள் பாடுவது கமா வெறும் இன்னிசை அரங்கில் கச்சேரி பண்றதாக பாடுகிறது. வெறும் இன்னிசை அரங்கில் வயிற்று பிழைப்பிற்கு பாடுவது போன்றதன்று. பாடும் போதே கமா அவளது இதயம் இலகும், ஆனந்த அருவி பாயும். அதில் ஆனந்த அருவி பாய மெய்மயிர் பொடிக்கும் இலகும், ஆனந்த அருவி பாயும், ஆனந்த அருவி பாயும் மெய்மயிர் பொடிக்கும். இங்கனம் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவாரும் இவ்வுலகில் உளரோ கேள்விக்குறி என்று கண்டோரெல்லாம் ஐயுறுவர். முருகிய அன்பால் பாடும் இம்மொய்க்குழலால் முன்பாக முருகவேலது முறுவலித்த முகமும் பல சமயங்களில் காட்சியாவதும் உண்டு. அப்பாடும் பணி முடிந்து கமா அவள் திரும்பியதும் கமா அவளது முகத்தில் ஒரு பொன்னொளி பொலியும், அவளது சொல்லில் ஒரு தெய்வ சுவை தோன்றும். அதனால் ஆலய அர்ச்சகர் முதல் ஆண்டிகள் வரையில் உள்ள ஒவ்வொருவரும் சண்முக வடிவாளை பெரிய சண்முகன் அடியாளாகவே, சண்முக வடிவை சண்முகன் அடியாளாகவே எண்ணி அன்பு செய்வர். இவளை காண்போரெல்லாம் இவளது அழகின் வசப்படாது அருட்பொலிவினால் நல்லறிவு பெற்று, அது மாதிரி கொஞ்சம் அழகை பார்த்து நினைச்சா கூட இவர் அருள்வதால மாறி போயிடுமா. நல்லறிவு பெற்று அவளிடம் அச்சம் கலந்த அன்புடன் நடந்து கொள்வார் ஆயினர். உண்மையில் அவள் கமா முருகன் அருளை ஐயுறுவார்க்கும் அச்சமூட்டி, சந்தேகப்படுவாள் கூட பயம் உண்டு, அச்சமூட்டி விளக்கும் ஐயுறுவார்க்கும் அச்சமூட்டி சந்தேகப்படுவாருக்கும் பயத்தில் விளக்கும் ஆற்றல் சான்ற நடமாடும் அடியராய் விளங்கினாள். மயிலோன் உலா அண்டர்லைன் கொண்டார். கார்த்திகை நாள் கமா கடம்பன் விழா கொள்ளும் நாளன்றோ கேள்விக்குறி. விழா கொள்ளும் அவனுக்கு விழா நடத்துற நாள் இல்லையா கிருத்திகை அன்றோ. பழனிநாதன் கமா அன்று தங்கமயில் வாகனத்தில் சிங்காரமாய் எழுந்தருளினான். மலைக்கோயிலின் நாற்புறங்களிலும் இறைவன் வரும் போது ஒவ்வொரு முனையிலும், அதாவது நாளை கேள்விப்பட்டிருக்கேன் மாதிரி அந்த ஒரு ஒரு கார்னர்லையும் பரதநாட்டியம் நடக்கும். அதே மாதிரி சஷ்டியில இவரு கட்டுக்குச்சியில மொட்டப்பாதர் வந்தாருன்னா அங்க ஒவ்வொரு கார்னர்லையும் ஒரு திருப்பு பாடிட்டு வர்றது ஒரு மாதிரி போகும். சண்முக வடிவின் பண்ணியல் பரதம் திகழும், பண்ணியல் பரதம் திகழும். சாதாரணமாக நடனமாடுவர் பாடுவது இல்லை. முனிதேவர்கள் பாடுவார், தானே பாடுவார், பாலசோதியும் பாடுவார். சாதாரணமா நான் பாட மாட்டான், பின்னாலதான் பாடுவார். அவருக்கும் அவருக்கு யாரு நடமாடுவதற்கு பின்னணி பாடகரும் கமா இசை கருவிகளும் கமா துணை செய்ய வேண்டும். ஆனால் குமரனை கொஞ்சி கொஞ்சி தீன் தமிழில் இசை தேக்கி பாடும் இவளுக்கு பின்னணி கமா இவர் நல்லா தமிழில் இவர் கேட்கிற அவ்வளவு பின்னடைந்த பின்ன அணியாகும் என்று. பின்னணி பின்னம் பின்னம்னா கமா பிராக்கெட்ல போட சிதைந்த பின்னமாச்சுன்னு சொல்ல முடியும். பின்னடைந்த பின்ன அணியாகும் என்று போலும் அவள் அதனை விரும்புவதில்லை. மயிலோன் உலா வடக்கு முனை அருகில் வந்தது. நாதசுரம் நின்றது. சண்முக வடிவாள் சண்முகன் எதிரில் வணங்கி கமா அவனது அழகொழுகும் திருமுகத்தை கண்டாள். வேல் தாங்கிய வியன் கரமும் தண்டையம் புண்டரீகத்தாளும் கமா தாளை தாங்கிய தாவடியோட்டும் சந்த மயிலையும் சந்தித்தாள். சந்த மயிலையும் சந்தித்தாள். மயிலும் கமா மயிலூர் மழவனும் கமா மங்கையின் மனத்தில் இடம் கொண்டு விட்டனர். பொன்னார் மணிமயில் கமா செஞ்சிறிய காலுடன் இவருடைய இவருக்கு தரிசனமாச்சு. மயில் நிஜ மயிலை வந்து செஞ்சிறிய கால் விசால தொகை அந்த பாட்டு சொல்றேன். விசால தொகையை விரித்து செஞ்சிறிய காலுடன் விசால தொகையை விரித்து கமா துங்க அனுகூல பார்வையுடன் கமா செஞ்சனுகு சேகு தாளத்தோடு நடனமாடி மயிலாட கமா பொன் கழலாட மின் அயிலாட மின்னுகின்ற வேலா வேலாட குகபரனாட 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 அகிலமெல்லாம் ஆடுவது போன்றிருந்தது. நெக்ஸ்ட் ஆனந்த நடனம். சண்முக வடிவு அண்டர்லைன் முதல் வணக்கம் செலுத்தி கமா முருகனை நிமிர்ந்து பார்த்தவள் கமா வைத்த கண்ணை வாங்கவில்லை. அவளது காற்சிலம்பு கலீரென ஒலித்தன. முகமலரும் அகமலரும் கலீரென ஒலித்தன. ஓசையிட்ட சலம்பு கலீர் கலீர் நம்பர் ஒரு பாட்டுல. முகமலரும் அகமலரும் முற்றிலும் மலர்ந்தன. வாய் வழி மலர்ந்தது. வாய் வழி வாய் அதான் முகமலர் மலர்ந்தது. வாய் வழியா என்ன வந்தது? வாய் வழி மலர்ந்தது. சித்திர கவித்துவ சத்த மிகுத்து சந்தமனம் கமழும் செந்தமிழ் திருப்புகழ். இது செங்காற்றங்குடி அமரும் செவ்வேளை செம்மலை செம்மலார் அண்டர்லைன் பண்ணிங்க. நான் கேட்ட அருணகிரியார் செம்மலை அருணாச்சலம் இல்லையா, அங்கிருந்து செம்மலார் செம்மலை செம்மலார் அருணகிரியார் பாடி பரவியது. கொட்டேஷன்ல எல்லாம் அண்டர்லைனா போடல. சிங்கார ரூபமயில் வாகன நமோ நமன கந்தா குமார சிவ தேசிக நமோ நமன சிந்தூர பார்வதி சுதாகர நமோ நமன கொட்டேஷன் என்று சுதாகர நமோ நமன என்ற அடிகளே வெளிவந்தன. திரும்பி கொட்டேஷன்ல சிங்கார ரூபமயில் வாகன அண்டர்லைன் கொட்டேஷன் என்று என்ற போதே உரை குழறியது. செமிகோலன். தன்வசம் கெட்டாள் ஆடும் ஆட்டமோ பரத கலைக்கு புதிய சோபையை தந்தது. மழவன் மயில் அவள் கண்முன் எப்படி எப்படி நடித்ததோ, எவ்வளவு சிங்காரமாய் இருந்ததோ எல்லாம் கேள்விக்குறி. தான் கண்டு உலகுக்கெல்லாம் உணர்த்துவான் போல கமா உலகுக்கெல்லாம் நான் செஞ்ச அனுபவத்தை அதை தன் அபிநயம் போலதான் காமி. அதானே நடன கலைக்கே இதுதானே, தன்னோட அனுபவத்தை நடத்துறது. உணர்த்துவான் போல அதற்குரிய பாவம் பொரிய நன்கு ஆடுகிறாள். இது பிரசன்ட் போடுற பிரசன்ட் சொல்லி பண்ணு முன்னால் காண்கிறார். கிளியை பழித்த மொழியால் கீதம் பாடி நின்றாள். கண்டோர் அனைவரும் தேன் குடித்த வண்டென செயலற்று நின்று விட்டனர். மாலை 7 மணிக்கு தொடங்கிய ஆடல் சுமார் 10 மணிக்கு மேலாகியும் நிற்கவில்லை. அதான் சொல்றார், காலம் கடந்து காலனையும் கடக்கும் கதிர்வேலன், காலம் கடந்து காலனையும் கடக்கும் கதிர்வேலன் அடியவர்க்கு காலத்தை வென்றிருப்பார். அலங்காரத்தை சொல்றாரு அதேதான். அடியவர்க்கு காலவரை அறை உண்டோ? அவருக்கு லிமிட், டைம் லிமிட்டே கிடையாது. காலவரை அறை உண்டோ கேள்விகள். பின்னர் ஆலய அதிகாரி வந்து மெல்ல நாதசுரக்காரரை வாத்தியம் ஒலிக்கச் சொன்னார். தவில்காரர் தட்டினார். அம்மையின் ஆடல் நின்றது. மருளாடி ஓய்ந்தவள் போல் இதுல பண்றாரு, கண்மூடி நிலத்தில் சாய்ந்தாள். அங்கிருந்தவர் அவளை ஆலயத்தினுள் கொண்டு போய் முகத்தில் நீர் தெளித்து துணியால் வீசி கொஞ்சம் குடிநீர் உருவி தெளிவித்தனர். மற்றைய கோடிகளில் மாறரால் நடனம் நடைபெறவில்லை. சாதமா பண்ணுவோம் அந்த திருவிழா முடிந்து பெருமானும் ஆஸ்தானம் சேர்ந்தார். அலங்காரம் கலைந்தது. பிரசாதம் வழங்கப்பட்டது. அனைவரும் மலையை விட்டு இறங்கினர். பெண்ணரசி பெற்ற பேரு என்ற லைன் கொள்ளார். கோயில் உள்ளார் எல்லாம் சென்ற பிறகு தனித்து மயிலையும் மயிலோனையுமே மலை மீதிருந்த மடக்கொடியால் சின்ன கொட்டேஷன்ல அவன் நினைக்கிறாளாம், நேரமாய் விட்டதே, வீட்டில் எவ்வாறு தனித்து செல்வது கொட்டேஷன் என்று சிறிது சிந்தித்தாள். கொட்டேஷன் அண்டர்லைன் பண்ணி எழுதுங்க. அழகான வார்த்தை. வேலும் மயிலும் துணை இருக்க வேறு துணை ஏதுக்கு கொட்டேஷன் என்ற வாக்கு நினைவிற்கு வந்தது. நினைவிற்கு வந்தது. மனசுல அவளுக்கு வந்தது இந்த வாக்கு. உடனே எழுந்தாள். செமிகோலன். கொடிமரத்தருகில் வந்து வணங்கி கொட்டேஷன் அண்டர்லைன்ல முருகா வேலும் மயிலும் துணை என கூறிக்கொண்டே மலையை நின்று இறங்குகின்றாள். அவளுக்கு இசை பயிற்சி கொண்ட நாளில் இருந்து தாம்பூலம் தரிக்கும் வழக்கம் உண்டு. அதனால் அந்த நினைவு வர சற்று நின்று வெற்றிலை மடித்து போட்டுக்கொண்டு அதனை மென்ற வண்ணமாகவே போய் நடந்தாள். நடக்கும் போது மலைமேல் பாடிய திருப்புகழ் முற்றிலும் முடியாமல் போய்விட்டது. ஆதலின் அதனை முடிவுற பாடிக்கொண்டே வரலாயினாள். இடையில் வாயில் உமிழ்நீர் நிறைந்ததும் திரும்பி ஒரு பக்கமாக துப்புவாள். அவ்வாறு அவள் செய்யும் போது சில இடங்களில் செரிகை கரையிட்ட வெள்ளை மேலாடை காட்சியாகி மறைந்தது. ஆனால் அவள் அதனை கூர்ந்து கவனிக்கவில்லை. பாட்டிலேயே அவள் மனம் பதிந்திருந்தது. நல்லா சொல்றாரு கீர்த்தம்ல பாட்டுல பாடுறது கூட சொல்லல, இன்னொருத்தர் சொல்ற கேட்டதும் உருகணும், அப்பதான் உருக முடியும். பாட்டில் உருகில்லை.
பாடுகிற பாட்டு அவர் நூற்ற பாடல் கேட்டோம்னா உருவம். கொட்டேஷன் அன்றோட பிரகாசமயில் மேல் அழகோடு, பிரகாசமயில் மேல் அழகோடு என் காதல் மாலை முடி ஆறுமுகவா அமரர் பெருமாளே என்று பாட்டும் முடிந்தது. மலைப்படியும் முடிந்தது. நடக்க வேண்டிய வழியெல்லாம் நடந்து வீடடைந்தாள். விரத தினமாதலால் காட்சி இல்லையா, விரத தினமாதலால் கொஞ்சம் பாலும் பழமும் அருந்தினாள். பள்ளி அறையில் இருந்த பழனிநாதன் படத்தருகில் சென்று பரமன் பாதத்தை தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டாள். என்ன பக்தி அவெல்லாம். கொஞ்சம் அபிஷேக விபூதி தரித்து குவித்த கரத்தோடு அன்றவன் சிங்கார ரூபமயில் வாகன, சிங்கார ரூபமயில் வாகனா என்று கூறிக்கொண்டே உறங்கினார். தூங்கறச்ச அதே சொல்லி கனவிலும் மயூரநாதன் காட்சியே இருந்தது. நெக்ஸ்ட் பேரா அன்றவன் திருப்புகழ் விருப்பை தெளிவித்து அதிசயம் கொள்வண்டார். மயூரநாதன் காட்சி இருந்தது, திருப்புகழ் விருப்பை தெளிவித்து அதிசயம். அந்த சரீரத்துல இது இல்லவே இல்லை.
சார், இது தெளிவித்தவா தெரிவித்தவா?
இது தெளிவித்த அவரோட சரித்திரத்துல வருது, இந்த சரித்திரத்துல இது வரல.
தெளிவித்த, தெளிவுபடுத்திய.
என்ன மறுநாள் பொழுது புலர்ந்தது. அந்த கூட்டத்துல அவரோட இருந்தாரோ அனுபவம். பொழுது புலர்ந்தது, அது வருது இல்லையா, எல்லாம் தேன் பிடிச்ச வண்டு போல நின்று இருந்தாலும் அதுல ஒரு வருஷம் இருக்கலாம் அவரு. என்ன புலர்ந்தது. கருகி எழுந்து காலைக்கடனை முடித்து விழா பூஜைக்கு என விரைந்து மலை ஏறினாள் மங்கை. ஆதிசைவ குருக்கள் கமா விழா பூஜைக்காக திருக்கதவம் திறந்து கருவறை அடைந்தார். தூண்டா விளக்கு என்றும் இல்லாதபடி பேரொளி விட்டு எரிந்தது. ஞான பழனிநாதன் சரிகை கரையுடன் கூடிய வெண்பட்டு மேலாடையுடன் விளங்கினான். ஆனால் அவ்வாடை முழுதும் ஒரே கம்பள எச்சிலாயிருந்தது. கம்பள எச்சில் பார்த்ததும் அவருக்கு அச்சம் உண்டாயிற்று.
அவருக்கு
குருக்கள் அருகே செல்லவும் அவருக்கு கால் எழவில்லை. இது என்ன விபரீதமோ கேள்விக்குறி, இதனால் என்ன நேருமோ என திகிலடைந்து செய்தியை ஆலய அதிகாரிக்கு அறிவித்தார். செய்தி கமா காட்டுத்தீ போல் பரவியது. பூசைக்கு வந்தவரெல்லாம் பரமனையும் பட்டுடையில் கம்பள கடையையும் கண்டனர். சண்முக வடிவம் அங்கு வந்து சேர்ந்தாள். கண்டதும் அவளுக்கு ஆறாத்துயரம் தொண்டையை அடைத்தது. அண்டர்லைன்ல அலங்கார மேனி, அலங்கார மேனி எங்கள் அலங்கோலமாகுமா, அலங்கோலமாகலாமோ என துடித்தாள். அப்போது அங்குள்ளார் அனைவரும் கேட்க ஓர் அசரீரி கமா அன்பர்களே, இம்மாது சிரோமணியான சண்முக வடிவு சாலவும் நம்பால் அன்புடையாள். அவள் நேற்று நம் உலாவின் போது ஆடிய போது பாடிய பாட்டு முடியவில்லை. மலை நின்று அவள் இறங்கும் போது துணையின்றி அவள் தவித்த போது நாமே அவளுக்கு பின்னே சென்றோம். போகும் போது குறைந்த பாடலை பாடி நிறைவேற்றிக் கொண்டே அவள் படி இறங்கினாள். இடையிடையே அப்புறம் எல்லாம் அண்டர்லைன் வச்சிட்டாள். அவள் உமிழ்ந்த சம்பள எச்சில் கமா, ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை இதை நீ எப்பயும் ஞாபகம் வச்சுக்கணும். முருகனுக்கு திருப்பூர் மேல எவ்வளவு ஒரு, அதனால நாம் அதெல்லாம் பாடுறதுக்கு நாம பிடிச்சு வச்சிருக்கணும்னு இதுல என்ன தெரியும் என்ன கமா தேனூர் கவியான திருப்புகழ் கலந்ததாதலின்.
நம்ம
இது மாதிரி திருச்செந்தூர்ல ஒரு கன்சாமி ஒரு சரித்திரத்துல போதும் அவர் கூட பாடிட்டு என்னமோ பண்ண ஞாபகம் இல்லை, சொல்றேன். கலந்ததாத அந்த எச்சில்ல அந்த திருப்பூர் கலந்ததாதலின் கமா அதனை கீழே விழாதபடி என் மேலாடையில் ஏற்றனம். அதுவெல்லாம் 2-3 முறை எமது ஆடை அவள் கண்ணுக்கும் புலனாயிற்று. ஆயினும் அவள் அதனை கூர்ந்து கவனிக்கவில்லை. இப்ப அண்டர்லைன்ல வாக்கு இது முக்கியமான வாக்கு சொல்றேன். எம் அன்பர் வாக்கே நமக்கு அமுதம். சண்முக வடிவின் தனிச்சிறப்பையும் கமா சந்த முனிவர் திருப்புகழில் நமக்குள்ள விருப்பையும், அதனாலதான் மதானின்னு போட்டிருக்காரு எல்லா மாலையிலையும் அவரு இங்க வச்சிருக்காரு திருப்புகழ். திருப்புகழில் நமக்குள்ள விருப்பையும் எங்க எனக்கு இருக்கு அது மேல இருக்க அந்த இஷ்டம் ஜகத்தவர் அறியவே அது வந்து அண்டர்லைன். இவ்வேடத்துடன் இதனை உம்முன் காட்டி நின்றோம். இவ்வேடத்துடன் அதாவது இந்த எச்சல் வேடத்தோட இதனை உம் முன் காட்டி நின்றோம். இதனால் உமக்கு ஏதம் எதுவும் ஏற்படாது. இந்த காலத்துல சொல்றாரு, அதாவது சின்ன இதா போச்சுன்னா உடனே என்ன நடக்க போறோம், உடனே எல்லாரும் இந்த விளக்கு வாங்கணும், எல்லாரும் மஞ்சள் வஸ்திரமா வாங்கணும் வருது இல்லையா?
என்ன நடக்க போகுதோ உலகத்துக்கு
அதாவது அது மாதிரி, அதாவது ஆண்டவன் சன்னிதியில ஏதாவது ஏதாச்சுன்னா பயம் வந்துடுறது இல்லையா?
பச்சையா வாங்க
அதனால பயம் கிடையாது, இதனால ஒரு பயமே இல்லைங்கிறாரு என்று கேட்டது. கொட்டேஷன் என்று உமக்கு ஏதம் எதுவும் ஏற்படாது என்று கேட்டது அந்த ஆசிரியர். எல்லாரும் பழனிநாதனையும் அவனது அருளுக்குரியவளான சண்முக வடிவையும் போற்றினர். சண்முக வடிவம் தன்பால் எளிவந்த வான் கருணை இறைவனை புகழ்ந்து கமா பல நாள் திருப்புகழ் பாடும் பணியை ஆடும் பணியுடன் செய்து செவ்வேளின் திருவடி சேர்ந்தாள். இவ்வம்மையை வாழ்வித்த அற்புதமிக்க திருப்புகழ் பாராயணத்திற்கு உகந்தது. ஆதலின் அதனை கீழே தருகின்றோம். திருப்புகழ் முன்னுரை. மாயிரு ஞாலத்து மண்ணிருள் நீக்கும் ஞாயிறு போல ஞாயிறு தோறும் மக்கள் அக இருள் நீக்கும் ஞான ஞாயிறான ஞானசூரியனான செவ்வேள் புகைக்கடலில் படிந்து அருந்தொன்றாற்றுவது அடிய திருக்கூட்டம் என்பது யாவரும் அறிவர். எந்த காலத்திலும் ஆரம்பிச்ச முதல்ல அப்பதான் எங்களோட சபை அடியார் திரு. அத்தகைய கூட்டம் ஒன்றில் அடியேனும் கலந்து ஆற்றிய சிற்றுரை இதுவாகும்.
சேத்தர சொல்றாரு.
இதனை கேட்டு மகிழ்ந்த அன்பிற் பெரியதான அமிர்தவர்ஷினி ஆசிரியர் மூலம் அந்த புக்கு மேக்சின் வந்துட்டு இருந்தது மந்த்லி மூலம் எமை பணி விதிக்கும் சாமி திருவுள பாங்கின் படியே இக்கட்டுரை உருப்பெறுகின்றது. நினைப்பவை முடிக்கும் நின்மலனான பழனிக்குமரன் திருவருள் முன்னின்று இனிது முற்றுவிப்பதாக. இது நல்லபடியா நடத்தி கொடுக்கணும் முருகன் தாங்கிறார் அந்த கட்டுரை ஆரம்பத்தில். நெக்ஸ்ட் அருணகிரி அனுபவம் அண்டர்லைன் பண்ணி கோலோன் டேஷ். ஆதரவாய் அடியவர்க்கு அருள் சுரக்கும் ஆறுமுகன் தந்த அருள் அனுபவத்தில் திளைத்த அடியர் வரிசையில் அருணகிரிநாதர் குறிப்பிடத்தக்கவர். அவர்க்கு செவ்வேற் பரமன் அருள் சுரந்த தவங்களும் அநேகம். ஆயினும் பழனிமலை பரமன் தந்த அருள் அனுபவம் அவரால் எப்போதும் வேறு எத்தலத்தில் சென்றாலும் மறக்க கூடாததாயிருந்தது. தியானானுபவத்தின் சிறப்பு இதுவேயாம். சிறப்பு, தியானம் செய்கிற அந்த அனுபவத்தோட சிறப்பு நம்ம எந்த இடமாலும் ஆண்டவர் நமக்கு வருவார். புலவர் அருளே மிகுந்த பழனியாண்டவன் புன்புலால் யாக்கை புரை புரை கனிய என்பு தொலைதொறும் நாடி நரம்புகளிலெல்லாம் புகுந்து இனிக்கும்படி அந்த அகமுக அருள் அனுபவத்தை புகழாமன்றது வாய்க்கே சுவிக்கிறது, அது உள்ள இருக்கிற அந்த அனுபவத்தை அருணகிரியார் அருள் அனுபவத்தை இன்டர்னல் டிவைன் எங்கனம் புகழாமல் இருக்க இயலும் கேள்வி. அத்தகைய அருள் அனுபவம் பழனியில் 12 நாள் பெற்ற பயன், பழனியில் அந்த மாதிரி கிடைச்ச அந்த அருள் அனுபவம் ஒரு மாதிரி வருது. பெற்ற பயன் சந்தமனம் கொழிக்கும் செந்தமிழ் திருப்புகழாக ஊற்றெடுத்து பாய்கிறது. சிந்தை நீங்கா சிவானந்த அனுபவத்தால் 16,000 பாடல்கள் வந்தனவாம். ஆயினும் அறிவிலும் ஆண்டவன் அன்பிலும் உருவிலும் உடையிலும் உணவிலும் இக்கால மக்கள் சுருங்கி வருவர் என்பதையும் அவர்கள் கற்கும் நாளும் சிலவாம் என்பதையும் முன்கூட்டி உணர்ந்த முருகவேள் அருளால் இன்று நமக்கு கிடைப்பன சுமார் 1400 பாடல்களே. அவற்றில் பழனிக்குரியனவாக 96 பாடல்கள் உள்ளமை பழனியில் சுவாமிகள் பல நாள் இருந்ததை காட்டும். சுவாமிகள் அங்கிருந்து பல தலங்கள் யாத்திரை செய்து சுவாமிமலை என்னும் திருவேரகத்தை அடைந்தனர். ஏர் அகம் என்பது திருச்சி, அழகிய இடம், எழுச்சி பெற்ற மனம் ஏர் அகம் என்று இரு பொருள்படும். நல்ல ஒரு குறிப்பு சொல்றாரு. அப்படி நச்சினார்க்கினியர் எழுதியிருக்காரு. இவர் காவிரி வடபால்னு சொல்லிட்டாரு, இதெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணாரு அப்படிங்கிறார். மலைத்தலம்ங்கிறார் அவர், மலைத்தலம் அப்படிங்கிறார் நச்சினார்க்கினியர். எனவே முருகன் தியானத்தால் கிளர்ந்து எழுந்த மனமே அழகிய இருக்கையாய் ஆண்டவன் கொள்வன் என்பது குறிப்பு. ஏரகம் அந்த தியானத்தினால அழகி வந்த மனம் தான் அவனுக்கு அவர் சீட்டு, ஆண்டவன் இருக்கிற இடம் அதுதான் கொள்வான் என்பது குறிப்பு. அந்த மனத்தை வந்து தன்னோட ஸ்தானமாக முருகன் என்றால் என்றும் மாறா அழகன் என்பது பொருள். அழகன் கோயில் ஏர் அகம் அழகிய இடமேயாகும் அன்றோ முருகனது திருவடி ஒளியை விளக்கும் முனிவரர் முதலீடை கடவு மரகத வருண குலத்துரக உப்பலடித்த கனகரத சதகோடி சூரியர்கள் உதயம் கொட்டேஷன் எண்டு என்றனர். கால்கள் 100 கோடி சூரிய பிரகாசம் என்றால், இது வந்து ஸ்ரீபாத வகுப்பு தான், ஸ்ரீபாதத்தை அப்படி சொல்றாரு. காலை அப்படின்னா பூரா வகுப்பு எப்படி இருக்குங்கிறார் என்றால் கமா அவன் தன் 100 கோடி சூரிய பிரகாசம் என்றால் சத கோடி சூரியர்கள் சொல்ல அதுக்கு என்றால் அப்படி சொன்னா என்றால் கமா அவன் தன் மாபெரு வடிவிற்கெல்லாம் உவமை யார் வகுக்க வல்லார் கேள்வி.
ஆறு மொத்தமே அப்படித்தானே?
அவனே சூரியர்க்கு எல்லாம் இதுல சொல்றார் சூரியர். ஏன்னா ஒவ்வொரு இதுலயும் ஒரு சூரியன் இருக்கு எல்லா அண்டங்கள்லையும். ஒளி உதவும் மூல காரண சூரியன் என்க அவன் தோற்றம் செய்வதால் சின்ன கோட்டை உதித்த அழக நாய் பழனிமலை மீது உதித்த அழகா திருவேரகத்தின் முருகோனே அந்த லைனை சொல்றாரு. உதித்த அழகனாய் காட்சி அளிக்கிறான். அவனே திருவேரகத்தின் முருகோன் எனவும் முடித்த அருணகிரியார் கமா. இதை வந்து அவர் ஒரு மாதிரியா சொல்லுவார். ரஸ்பதி பேசுவார், துவாரகையில சொல்லுவார். அந்த அஜிமாமா வீட்டுல பழனி பாரிஜாத்தம் வச்ச அது வளைஞ்சி பூவெல்லாம் இங்க போட்டு ராதா வீட்டுல கொட்டுமா. அது பாரு சொல்றச்ச பழனியை சொல்லிட்டு வந்து கடைசியில திருவேரகத்துல போய் கொட்டுறாரு அப்படின்னு சமாசா சொல்லுவார். ஏரகத்தின் முருகோன் பழனிமலை மீது உதித்தான் என்கிறார். அந்த பாட்டுல வருது. அந்த பாட்டுல என்னதான் பின் பழனி அனுபவம் நினைவில் எழுகின்றது. ஆஹா, பழனியில் இருந்த போதும் கமா அதற்கு முன்னும் எத்தனை எத்தனை அதிசயங்கள். அப்ப கொண்டு வர அந்த அதிசயமாட்டதுக்கு ஒரு மாதிரி ப்ரிஃபேஸ் மாதிரி இந்த ஆர்டிகல். எத்தனை எத்தனை அதிசயங்கள் ஆண்டவன் அருளால் நடந்தன என்றெல்லாம் எண்ணுகின்றார். உடனே சிறந்த தெளிந்த செவ்விய அனுபவம் வருகிறது என்றச்சு அவருக்கு வந்து இது வந்து நிஷ்ட மாதிரி வந்துடும். ஞான பொறிகள் கூடி, ஞானங்கள் பொறிகள் கூடி அதை சொல்ற ஞான பொறிகள் கூடி வானிந்து கதிரில்லாதது அதை சொல்ற. இராப்பகலற்ற, அதான் வானிந்த கதிரில்லாதங்க அதை சொல்ற. இராப்பகலற்ற ஏகாந்த வெளியில் ஆதார வரை ஏறி இந்த 6 ஆதாரங்களையும் மேல போய் நாவின்ப ரசமதான ஆனந்த அருவி பாய அவர் அடைந்த அருள் அதிசயமும் அநேகம் என்ற அனுபவமும் தொனிக்க அந்த லைன்ல அதிசயம் அநேகம் முற்ற பழனி என்கிறார். பெற்ற அனுபவம் பெரிதாகலில் பழனியை விட்டு வந்தாலும் சுவாமி மலையிலும் அவ்வனுபவ சிந்தனை சிந்தைக்கு நல்ல விருந்தாய் தெரிகிறது.